யோ ஐயரே, யோ நீ ஐயர் தானே? ஆமா. கூப்பிட்டா பின்ன பேசாம வர்ற? பாத்தியா அதிசயத்தை?
என்ன
அந்த முரட்டு காளைய பார்த்து இந்த ஊரே நடுக்குது. ஆனா அந்த காளை அம்மாவை பார்த்த உடனே பயந்து நடுங்கி திரும்பி போகுதியா?
யோ, இந்த ஆண்டாள் யாரியா? துரும்ப தூணாக்கி தூண துப்பாக்கி ஆக்குறவையா? என்ன வெயில், என்ன வெயில், என்ன வெயில்!
இதோ வந்து சீக்கிரம் பையன் கொண்ட பல்ல கொண்ட.
அப்பா
ஏய், அம்மா களைச்சு வந்திருக்காங்க.
அப்பாடி.
நீ விசிறு.
அம்மா அம்மா அம்மா,
யோ இங்க வாயா. நீ பாட்டுக்கு நேரா வந்துடுறதா?
கும்பிடுறம்மா.
மகாராசனாரு, என்ன விஷயம்?
வெள்ளாமைய நம்பி என் மக கல்யாணத்தை வச்சுட்டேன். அடிச்ச மழையில அம்புட்டும் போயிடுச்சு. கடவுள் மாதிரி நீங்க கண்ணை திறக்கணும்.
அதெல்லாம் திறப்பாங்க.
பத்திரத்தை கொண்டாந்து இருக்கிறேன்,
பத்திரமா வச்சுக்க. எவன் யா வாங்கின கடனா ஒழுங்கா திருப்பி கொடுக்கறான்? நான் வசதியை நம்பி கொடுக்கறது இல்ல, விதியை நம்பித்தான் கொடுக்கறது. உன் பேரு?
கிருஷ்ணன்.
ராசி?
தனுசு.
லக்னம்?
துலாம்.
நட்சத்திரம்?
உத்திராடம்.
ஐயரே கொடுக்கலாமா?
புதன், சனி, வெள்ளி, சனி, ஞாயிறு, திங்கள்.
என்னங்க அது?
அதான் ஆடிட்டு வர ஐயரு தலைய.
மனசு நிறைய ஆசை இருக்கு, ஐயர் கொடுக்க வேண்டாம்னு சொல்றாரு. ஐயர் சொல்றத நான் தட்டுறதே இல்ல.
அம்மா
யாராங்க பாட்டுக்கு புண்ணாக்கு வைங்கடா.
அம்மா,
நீயா? இதோ அம்மா.
அம்மா, நீங்க கேட்டா என் பொண்ணு கல்யாணம் நடக்கும் இல்லைன்னு சொல்லிவிடாதீங்க. உங்க கால்ல வேணாலும் விழுகிறேன்.
எந்திரி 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 எந்திரி. மக கல்யாணம்னு சொல்ற, மனசு வேற கேட்கல. சரி, உனக்கு எவ்வளவு பணம் வேணும்?
2000 ரூபாய் வேணுங்க.
வட்டி கொஞ்சம் அதிகமாகமே, பரவாயில்லையா?
பரவாயில்ல.
இது பாரு, 6 மாசத்துக்குள்ள வட்டி முதல்ல திருப்பி கொடுத்துடணும். இல்ல பத்திரத்துல உள்ள சொத்து முழுக்க என் பேருக்கு மாத்திக்குவேன். சம்மதமா?
6 மாதம் வேண்டாங்க, 1 மாதம் போதும்.
அவளை ஏயா உன் வாயாலே கடுற
கணக்கு.
அம்மா இருக்கிற நிலைமையை பார்த்தா எத்தனை கையெழுத்து வேணாலும் போடுவான் போல் இருக்கு.
வேண்டிய இடத்துல எல்லாம் கையெழுத்து வாங்கிட்டு வெள்ளை பேப்பருக்கு காசு வாங்கிட்டு பணத்தை கொடுத்தணும்.
ஏங்க வெள்ளை பேப்பருக்கும் காசுங்களா?
புரியுது இல்ல, எல்லாம் நேரம் தான். வா.
அம்மா, அவன் அல்பாயுசுமா கொடுத்தா திரும்பி வராத.
பத்திரம் இருக்கியா? அவ எழுதி கொடுத்த வெள்ளை பேப்பர் வேற இருக்கு. யோ, அல்பாசு வேற சொல்ற. அதிர்ஷ்டம் நமக்கு தாயா?
சும்மா சொல்லப்படாது, அம்மாவுக்கு முடியெல்லாம் மூளை.
அட அறிவு கட்டவனே, இந்த ஆண்டாள் யாரு?
நானா